வணக்கம். அதிகாரம் 30 வாய்மை, குறள் எண் 292. பொய்மையும் வாய்மை இடத்த புரைதீர்ந்த நன்மை பயக்கும் எனின். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். இந்த குறளில் நம்ம மாற்றி அந்த எழுத்துக்களை, அந்த வார்த்தைகளை போட்டு நம்ம பொருள் விளங்கிக்கணும். முதல்ல வாய்மை இடத்தை அப்படின்னு ஆரம்பிப்போம். வாய்மை இடத்தை, அதாவது உண்மை கூற வேண்டிய இடத்தில். வாய்மைனா உண்மை, இடத்தன இடத்தில், உண்மை கூற வேண்டிய இடத்தில் புரை தீர்த்த நன்மை பயக்குமெனின், அதாவது குற்றம் நீங்கி, அதாவது ஒரு இடத்துல உண்மையை சொல்ல போகிறோம், அந்த உண்மையை சொல்கிறதுனால ஏதாவது ஒரு பெரிய ஒரு குற்றம் ஏற்பட போகுது, யாருக்காவது சங்கடம் ஏற்பட போகுது எனில் அந்த குற்றத்தை நீக்கி நன்மை பயக்குமெனின் நலம் உண்டாக்கும் என்றால். இப்போ முதல்ல சொன்ன அந்த வார்த்தையான பொய்மைக்கு பொருள் விளங்குவோம். பொய்மைனா பொய்யும் அப்படின்னு அர்த்தம். பொய்மையும்னா பொய்யும். அந்த இடத்தில் பொய்மை கூறினாலும் தவறில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உண்மை கூற வேண்டிய இடத்தில், அதாவது குற்றம் நீங்கி நல்ல விஷயங்களை, அதாவது நலம் உண்டாக்கும் என்றால் அந்த இடத்தில் பொய்யை கூறினாலும் தவறில்லை அப்படின்னு இந்த குறளை திருவள்ளுவர் அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது கிறிஸ்பா இந்த குறள் மூலமாக நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இப்போது ஒரு இடத்துல உண்மை கூறணும், ஆனால் அந்த இடத்துல உண்மை கூறினா ஏதாவது பிரச்சனை வரும். அதனால் அந்த இடத்துல ஒரு பொய்யை கூறுவதால் அந்த குற்றமானது களையப்பட்டு ஒரு நலம் உண்டாகும் என்றால் அந்த பொய்யை கூறுவதும் தவறில்லை அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: உண்மை கூற வேண்டிய இடத்தில் பொய்யும் கூறலாம், அந்த பொய்யானது குற்றம் நீக்கி நலம் உண்டாக்கும் என்றால். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.